மணிகண்டன் அவர்கள் தன்னோட மகிழ்ச்சியை பகிர்ந்துக்குமாறு அழைக்கிறேன்.
உம். முதல்ல மேடையில் இருக்கிற என்னோட டீம், அப்புறம் மேடைக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற எங்கள் டீம், ரெண்டு பேருக்குமே என்னுடைய முதல் வணக்கங்கள். ஏன்னா ஆஹ், இவங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக எல்லாரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்தோட வெற்றி ப்ரூவ் பண்ணிருச்சு. ஆஹ், இல்லைன்னா ஆஹ், எங்கள் ப்ரொடியூசர்ஸ் சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடிச்ச ஆஹ், கொஞ்ச காலத்தில் இந்த படத்தை இந்த படத்தினுடைய ஆஹ், இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து ஆஹ், நீங்க எடுத்து சொன்னதுனால தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு. இதுக்கு வந்து இந்த கிரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கா. ஐயோ அப்பா, இதுக்கப்புறம் ஒழுங்கா இன்னுமே ஜாஸ்தி வேலை செய்யணும், நம்ம வேலை செய்யறது பத்தாது அப்படிங்கிறது. ஆம், ஆஹ் இப்- இப்போ எங்க டீமுக்கு நன்றி சொல்றது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்க அவங்க கிட்ட சொல்லி ஆஹ் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் ஆஃபீஸ்ல கூட பார்க்கும்போது சொல்லிக்கலாம். பட் ஆனா இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்றது மட்டும்தான். ஏன்னா ஆம், யோசிச்சு பார்த்தா ஆஹ், ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ஆஹ், ரொம்ப சின்ன ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம். ப்ரொடியூசர்ஸ்ல இருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனல்ல ஆரம்பிச்சு, இப்போ நான் ஒரு நானுமே ஒரு யூடியூப் சேனல்ல இருந்தோ அருள்ஸ் டெலிவிஷன்ல இருந்து ரேடியோல இருந்து அப்படி வந்த இப்போ இங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம். இப்போ வந்து சினிமா எடுத்துடலாம், அது அதுவே அது பெரிய தனி போராட்டம்னு வச்சுக்கலாம். பட் அந்த சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்க அந்த கடைசி லெக் தான் வந்து இங்க இருக்கிற பிரச்சனை. அஹ் ஏன்னா எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனைய இப்போ ஒரு பெரிய மலை போல பிரச்சனைய வந்து பயங்கர பனி போல விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியா டிஸ்ரெகார்ட் பண்ணியிருக்கப்படும். ஆஹ் இது என்னப்பா யா- என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியா வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது. பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதை அண்ட் இந்த படத்தை வந்து சரியான வி- விதத்துல எங்களை கைட் பண்ண ஆஹ், ஆஹ் சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு, அப்புறம் ஆஹ் சிட் ஆஹ் எங்களுக்கு ஆன்லைன்ல வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த ஆஹ் ரொம்ப ஆஹ் ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆஹ் சிட்டுக்கும், அப்புறம் இந்த படத்தினுடைய ஆஹ் இந்த படத்தை ஆஹ் ஆஹ் திரையரங்க உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும், அப்புறம் அது எல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி. ஏன்னா மீண்டும் ஒரு முறை ஆஹ் எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லிக் கொள்றது தான், ஓஹோ ஓகே. ஏன்னா ஆஹ் ஒ- ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்டென்ட் தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது எடுத்துட்டு போய் ஷோகேஸ் பண்றதுக்கு. அப்ப ஆனா அப்படி அது மட்டுமே போதும். ஆஹ் ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னன்னா, நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ- பொருட்செலவுல கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட் தான், ஆஹ் எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான். பட் ஆனா ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து ஆஹ் அ- அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் அது இவன் இந்த க இந்த சின்ன க கதைக்கு நான் எதுக்கு இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்ற எந்த இடத்துலயுமே அவங்க கேட்கல, எந்த கேள்வியுமே கேட்கல. இப்ப இந்த டீம் உங்களால இந்த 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 ரெண்டரை மணி நேரத்துல என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்ற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. ஆஹ் எ- எ- எங்க டைரக்டர் சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்றதுக்கு அதை தவிர்த்து நன்றியை தவிர்த்து புதுசா எதுவும் இல்லை. ஆனா நன்றி மட்டும் நிறைய தடவை சொல்ல வேண்டியது இருக்கு. Thank you so much. நன்றி.
முதல்ல இந்த நக்லைட்ஸ்க்கு மாபெரும் வெற்றி இது. அது தேவையானது எல்லா விதத்துலையும். ஏன்னா அந்த விதை நெல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தினுடைய முக்கியமான விஷயமே இந்த இவங்க ஆரம்பத்தில் அந்த போட்ட வீடியோஸ் தான். அது அதில் ம மக்கள் தந்திர ஆ- ஆதரவு இப்போ சினிமாவுக்கு வந்து அவங்க ஜெயிக்கிற முடிய கொண்டு வந்து விட்டுருக்குன்னா அது அவங்களுடைய அந்த கூட்டணிக்கு என்னுடைய மனமார வாழ்த்துக்களையும் அதுக்கு பேராதரவு அளித்த இந்த மக்களையும் மக்களுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிக்கிறேன். அதாவது சமீபத்தில் ரிலீஸ் ஆன ர- லப்பர் பந்த் ஆகட்டும், அஹ் குடும்பஸ்தன் ஆகட்டும், ரெண்டுமே வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட் உள்ள ரொம்ப எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு படம். ரெண்டுமே அரசியல் படம் அப்படிங்கிறத இங்கே முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எளிய முறையில் அந்த அரசியலை கடத்தி என்னன்னு சொல்ற ஒரு விஷயமா அவர் தமிழரசன் பச்சைமுத்து பண்ணியிருந்தாரு. இதுக்கு அதுக்கு வந்து அடுத்தபடியாக முக்கியமான அரசியலை முன்னெடுத்த நக்லைட்ஸ் குரூப் இதை படமாக்கி இதை இவ்வளவு தூரம் வெற்றிகரமா செய்திருக்காங்கன்னு சொன்னா அவங்க அந்த கடின உழைப்பு, அந்த அந்த அதாவது ஒரு படத்துல வந்து ஒரு கருத்தை சொல்றது வந்து அஹ், அது கருத்தா போயிடும், உம், பிரச்சாரமா போயிடும். அப்படி இல்லாம வாழ்வியலை கலந்து சொன்ன அந்த அருமையான ஒரு என்ன சொல்ற ஒரு பதமான ஒரு விருந்துக்கு தான் இந்த ஆதரவு. கலை வந்து டு டீச் அண்ட் டிலைட்னு சொல்லி பிலிப் சிட்டி சொல்லுவோம். அது மாதிரி வந்து கலாபூர்வமா அணுகும்போது அந்த படைப்பு வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறதுக்கான உதாரணம் தான் இது. அவங்க சொன்ன அந்த கதைக்கு திரு மணிகண்டன் அவர்கள் அற்புதமாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அவர் நடிப்புங்கிறது வந்து சொல்ல தேவையில்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆக்டர். ஆனால் எனக்கு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இவங்க அந்த மொழி தெரியாதன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஹீரோயின், அதாவது ஒரு படத்தில் முகபாவனைக்கு வந்து லாங்குவேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் அந்த லாங்குவேஜ் அப்போ தான் வந்து அதுவும் டைலக்ட், கொங்கு டைலக்டில் பேசி அந்த முகபாவத்தை நிறைய சிம்பிள் சொல்லுவீங்க நீங்க. அதை வந்து அந்த விஷயத்தை வந்து கடத்துறதுங்கும் போது அந்த மாதிரி அந்த ஆர்டிஸ்டை சூஸ் பண்ண உங்கள் டீமுக்கு உண்மையிலே பாராட்டுகள். அதை அவங்க ஜஸ்டிஃபை பண்ணாங்க. அதே மாதிரி நான் கே- கேள்விப்பட்டேன், தனமாக தான் நடிக்கிறதா இருந்த அந்த ரோலை இவங்க அருமையாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு குரல் கொடுத்துருந்தாங்க. அது பாருங்க, அந்த குரலும் இந்த இந்த அம்மாவோட நடிப்பும் இணைஞ்சு எப்படி ஒரு படம் அவ்வளவு ஆடியன்ஸ் அந்த கேரக்டரை உள்ள போக செய்யுதுங்கிறது அதான் ஆர்ட், அதான் ஆர்ட். ஏன்னா நம்ம தமிழகத்துல நிறைய இடத்துல வேற வேற மாதிரி மொழி இருக்கு, திருநெல்வேலி இதுன்னு. அப்ப பர்டிகுலர் இந்த கொங்கு மொழியிலேருந்து அதை ஜெனரலைஸ் பண்ற மாதிரியான ஒரு தன்மை இதுக்கு வந்தோடனையும் அந்த மொழி இதெல்லாம் கடந்து அந்த ஆர்ட் உள்ள போகுது பாருங்க, அதுதான் உண்மையான வெற்றி. அதுதான் எல்லா பேசக்கூடிய மக்களுக்குமான மைய பிரச்சனையை எடுத்துக்கிட்ட அந்த குடும்பஸ்தன். அந்த டைட்டில் வந்து வெரி மிக முக்கியமானது. அந்த டைட்டிலை கண்டெம்பரரியா சொன்னது மிக மிக முக்கியமானது. அதுதான் வந்து இந்த படத்தினுடைய அந்த கண்டெம்பரரியான பாலிடிக்ஸ், கண்டெம்பரரியான அந்த அஹ், வாழ்வியலை சொன்ன இந்த அத்தனை பேருக்கும், அதை எழுதின ஆஹ், பிரசன்ன பாலச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுபோல இந்த படத்துல மிக முக்கியமா அந்த கொங்கு பாஷையை பேசி அந்த சுந்தரராஜன் சாரினுடைய அந்த நான் படம் பல பல படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா அதை தாண்டி இந்த கேரக்டரா அவங்க அப்பாவா வாழ்ந்த ஒரு எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு காரணம் அந்த ஸ்டேஜிங், ராஜேஸ்வரன் காளிசாமி. அதை வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். இது பயங்க ரொம்ப. அதே மாதிரி ஜென்சன் திவாகர்லாம் நடிப்பார் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே மேண்டேட்ரி. அது இப்போ லப்பர் பந்துலேருந்து பார்த்தீங்கன்னா நான் அவருடைய எல்லா நக்லைட்ஸு, அவர் மஞ்சள் நோட்டீஸ்னு இடையில ஒன்று பண்ணார், அந்த வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். நான் அவர் ஒரு எஃபர்ட்லெஸ் ஆக்டர்.
இந்த டீமே வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸான ஆக்டிங் கொடுக்குறாங்க அந்த நக்லைட்ஸ் டீம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த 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 கொங்கு பா பூமியிலேருந்து பிறந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட்டும் மட்டும் பண்ணலை, பொலிட்டிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் பிரசன்னா தான், பாலச்சந்திரன் அவர்கள் தான். ஏன்னா நான் பல பேட்டிகளை நான் பார்த்துருக்கேன். ராஜேஸ்வரன் காளிசாமி அவர் என் எங்க வீட்டில் புக்கு படிக்கவே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர் அவர் வீட்டில் போனால் புக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த இது அதை வந்து இவங்களுக்கு வந்து கடத்துனது, அதை சிம்பிளிஃபை ஆர்ட்டாக மாற்றி அவங்க கொடுத்தது. இதை அந்த ஒருத்தர் தயாரிப்பாளர் அவங்க ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இது உடனே தயாரிக்கல, அவர் ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணியிருக்காரு, சினிமாக்காரர் யாரு இது இதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். அவரை வந்து தயார் பண்ணி பண்ணது, இன்வெஸ்ட் பண்ண வச்சது, எப்பயோ சொன்ன கதைக்கு அப்படின்னு சொல்லி நான் பேட்டியில பார்த்தேன். அது பண்ணது.